தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நமது திராவிட மொழி இதுதான், திராவிட நாடு இதுதான், திராவிட இனம் இதுதான், திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நமது ஆந்திராவில் இருந்த உங்கள் உங்களிலிருந்து வந்த நமது மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தமிழர்களை ஒருபோதும் நாங்கள் தலைகுனிய விடமாட்டேன் என்று சில அறிக்கை விட்டுள்ளார். மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே, தமிழர்கள் நாங்கள் ஒருபோதும் தலைகுனியிற பரம்பரை இல்லை, தலை நிமிர்ந்து நடக்கிற பரம்பரை. உங்கள் ஆட்சியில்தான் தமிழ்நாடு தலைகுனிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தான் இதற்கு தலைகுனிந்து வாழ வேண்டும். ஏனென்றால் ஆட்சி உங்களது, அதிகாரம் உங்களது. வீர மரப பரம்பரையில் பிறந்தவர்கள்தான் தமிழர்கள் நாங்கள். கடவுளால் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழி, உலகிலே முதன்மை மொழி. எல்லா மொழிக்கும் அப்பா தமிழன்தான், தமிழ் மொழிதான். ஆனால் அப்பேற்பட்ட மொழியை, அப்பேற்பட்ட கலாச்சாரம் பண்பாடு உள்ள தமிழர்களை நீங்கள் ஆட்சி செய்து உங்கள் ஆட்சி காலத்தில் தமிழர்களை சிக்கனூராக சின்ன பின்னமாக ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். தமிழர்கள் நாங்கள் ஒருபோதும் தலைகுனிய மாட்டோம். தலை நிமிர்ந்துதான் நாங்கள் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. அஜித், நிகிதா தெரியுங்களா உங்களுக்கு? நினைவு இருக்கா? மறந்துட்டீங்களா? அந்த கேஸ் என்ன ஆச்சு ஐயா சொல்லுங்க. அந்த கேஸ் என்ன ஆச்சு? அந்த கேஸ் அஜித்துக்கு நியாயம் கிடைத்ததா? இல்லை நிக்கிதா இவன்தான் திருடனான் என்று சொல்லிக்கொண்டு அவள் பாட்டுக்கு போய்கொண்டு போய்கொண்டு விட்டால் அந்த மகனை அஜித்தை பிடித்து அடித்து ஐந்து காவலர்கள் அடித்து கொன்றார்களே, அஜித்துக்கு நியாயம் கிடைத்து விட்டதா? ஐந்து காவலருக்கு தண்டனை கிடைத்து விட்டதா? இல்லை நிக்கிதாவுக்கு தண்டனை கிடைத்து விட்டதா? இதில் நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். நாங்கள் எதற்கு தலைகுனிவோம் தமிழர்கள்? நீங்கள் தான் தலைகுனிய வைக்க வேண்டும். நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். ஆஹா, அந்த அந்த கேஸ்ல நாம அஜித்துக்கு நியாயம் வாங்கி கொடுக்க முடியல, நிக்கிதாவுக்கு தண்டனை வாங்க கொடுக்க முடியல, ஐந்து காவலர்களுக்கு தண்டனை வாங்க குடி கொடுக்க முடியல என்று நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். தமிழர்கள் எதற்கு நாங்கள் தலைகுனிய வேண்டும்? ம் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. கள்ளக்குறிச்சியிலே நூத்துக்கும் மேற்பட்டோர், திருவண்ணாமலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கள்ளசாராயம் குடித்து இறந்தார்களே, அதில் நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். உங்கள் திராவிடம் தான் தலைகுனிய வேண்டும்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள். தினந்தோறும் வடக்கன் தமிழகத்தில் லட்சக்கணக்கோர் வந்து இங்கே தமிழகத்தில் என் இன பெண்களை பாலியல் செய்து கொண்டிருக்கிறான், கொலை கொள்ளை செயின் பறிப்பு செய்து கொண்டிருக்கிறானே, அதை கட்டுப்படுத்த முடியவில்லை உங்களால். நீங்கள் தான் எங்கள் நிலத்தில் கட்டுப்படுத்த முடியவில்லை உங்களால், நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். விவசாய நிலமெல்லாம் மீத்தேன் ஈத்தேனுக்கு விலை போகுதே, நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். என்னுடைய மலையவளெல்லாம் மலை வளமெல்லாம் வெட்டி ஆந்திரா கர்நாடகா என்று போவதே, நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். சொல்லுங்க. தினந்தோறும் கொலை கொள்ளை என்று நடந்து கொண்டிருக்கிற நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். நாங்கள் எதற்கு தலைகுனிய வேண்டும்? டாஸ்மார்க்கில் எல்லா தமிழகத்தின் அனைத்து எத்தனையோ துறை இருக்கு, அத்தனை துறையும் கும்பகர்ண போல தூங்கிட்டு இருக்கு. டாஸ்மார்க் துறை மட்டும் டெவலப்மெண்ட் பண்றீங்களே, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர முடியலையே, எல்லாம் கஞ்சாவுக்கும் போதைக்கு அடிமையாக இருக்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்று நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். தமிழர் இடத்தில், தமிழர் பூமியில் தமிழருக்கு சரியான ஆட்சி கொடுக்க முடியலையே, என்னாலே சரியான கட்டுப்படுத்த முடியலையே என்று நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். நாங்கள் எதற்கு தலைகுனிகிறோம் சொல்லுங்கள்? நாங்கள் தலை நிமிர பரம்பரை. ம்? சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள். உங்கள் மந்திரி எம்எல்ஏக்கள் சிறையில் சென்று ஊழலில் பெருத்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, ஒவ்வொருத்தரும் மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி என்று ஊழலில் போகிறார்களே, உங்கள் மந்திரி எம்எல்ஏக்கள் நீங்கள் தான் தலையகுனிய வேண்டும். இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நாலாயிரத்தி பத்து கோடி நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்களே, எல்லா இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலத்திலும் இவ்வளவு கடன் இல்லை, இதான் முதன்மை கடன், முதன்மை மாநிலம் கடனில். நீங்கள் தான் தலையகுனிய வேண்டும். கடன் வாங்காத ஒரு தேசமாக உருவாக்கி மக்களிடம் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்து ஆட்சி செய்யவில்லை. நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். நாலரை ஆண்டு காலத்தில் நாலாயிரத்தி பத்து கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ கடன் வாங்கி ஆட்சி செய்யறீங்க, உங்களுக்கு டேலண்ட் இல்லையா? கடன் வாங்காம ஆட்சி செஞ்சு மக்களுக்கு சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்று, ஒரு சிங்கப்பூர் மாநாடாக கொண்டு வர வேண்டும் என்று உங்களுக்கு டேலண்ட் இல்லையா? அப்போ நீங்கள் தான் தலை குனிய வேண்டும். நாங்கள் தமிழர்கள் பரம்பரை, வீர பரம்பரை, நாங்கள் தலை நிமிர்ந்துதான் செல்வோம், தலை குனிய மாட்டோம். அப்போ திராவிடர்கள் தான் தமிழர் நிலத்தில் ஆட்சி செய்து, தமிழர்களை நிலத்தில் ஆட்சி செய்து தமிழர்கள் சரியான ஆட்சி கொடுக்க முடியவில்லை, திராவிடர்கள் தான் தலை குனிய வேண்டும். இதுதான் உண்மை. தமிழர் நிலத்தில் தமிழருக்கு சரியான ஆட்சி கொடுக்க முடியவில்லை திராவிடர்களால். அதனால் திராவிடர்கள் நீங்கள் தான் ஆட்சி தலைகுனிந்து நடக்க வேண்டும் இங்கு தமிழகத்தில்.
இதுதான் உண்மைங்க ஐயா. சிறுமதிக்கு நியாயம் கிடைக்கவில்லை. சிறுமதி, கள்ளக்குறிச்சி சிறுமதி நேவம் இருக்குங்களா உங்களுக்கு? மறந்துருப்பீங்க. அதெல்லாம் எங்க நேவம் உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் எனது நிலத்தில் ஆரியர்களும் தேவையில்லை, திராவிடர்களும் ஆரியர்களும் திராவிடர்களும் நீங்கள் வந்து தமிழ் நிலத்தில் இது திராவிட நாடு, திராவிட மொழி அப்படி சொல்லிக்கொண்டு நீங்கள் தமிழர்களை ஏமாற்றிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இது பச்சை பொய்யா தெரியலையா? நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். நீங்கள் என்றால் திராவிடர்கள் தான் தலைகுனிய வேண்டும். ஆகையால் எலெக்ஷன் வந்துருச்சு, மேஜிக் ஷோ காமிச்சு ஓட்டு வாங்கலாம், அது கிடையாது. இருபத்தி ஒண்ணுல கொடுத்த இருபது பக்கம் பேஜ் அவ்வளவு பொய்யான வாக்குறுதியில் கொடுத்தீர்கள், நிறைவேற்ற முடியவில்லை. நீங்கள் தான் தலை குனிய வேண்டும். தமிழர்கள் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்போம். தமிழர்கள் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்போம். எங்கள் இனம் கொத்து கொத்தாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறந்ததே, இலங்கை அரசு என்ன கேட்டது? இது மாதிரி உங்கள் இனத்தின் மீது போர் தொடுக்கிறோம் என்று கேட்டது. நேராக இலங்கை அரசு ராஜீவ்காந்திக்கு கடிதம் எழுதியது. ராஜீவ்காந்தி உங்களை கடி கடிதம் அனுப்பினார். நீங்கள் கையெழுத்து போட்டீர்கள், சரி போர் செய்யுங்கள் என்று. உங்க அப்பா கருணாநிதி ஐயா அவர்கள் என் இனத்திற்கு. அப்பொழுதுதான் இந்தியா மிலிட்ரி போச்சு. அப்போ நீங்க தான் தலைகுனிய வேண்டும். தமிழர்கள் நாங்கள் என்றைக்கும் தலை குனிய மாட்டோம், தலை நிமிர்ந்து நடப்போம். நீங்கள் தான் தலை குனிய வேண்டும். நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம் ஐயா. வேண்டாம். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. அவன் போதை தேசமாக அவன் தவறான பாதையில போறான். இதெல்லாம் நீங்க தான் ஒரு நாட்டை, எங்களுடைய இளைஞர்கள் போதையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். படித்து விட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க முடியவில்லை உங்களால். நீங்கள் தான் தலைகுனிய வேண்டும். தமிழர்கள் நாங்கள் தலைகுனிய மாட்டோம், நிமிர்ந்து நிற்போம். தமிழ் நாள்.